வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் பாரம்பரிய அரிசியான காட்டுயானம் அரிசி வச்சு புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சுகர் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். அதே மாதிரி நார்மலாக உள்ளவங்களும் சாப்பிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு வந்து எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும், உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாகவும் நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்றான். வளர்கிற குழந்தைகளுக்கு வந்து இது ரெகுலராக கொடுத்துட்டு வந்திங்கன்னா எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும். இந்த புட்டு மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இந்த புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் காட்டுயானம் அரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 கப் இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். ஏன்னா வெறும் காட்டுயானம் அரிசி மட்டும் சேர்க்கும்போது அதில் வந்து நார்ச்சத்து நிறையா இருக்குது, அதாவது வலுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து புட்டு வந்து பைண்டிங்காக வராது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் அரிசி சேர்த்தோம்னா தான் நல்லா வரும். ஸோ இது வந்து நம்ம 1/4 பங்கு தான் எடுத்துருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க கூட இதை சேர்த்துக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா 4-5 தடவை கழுவிட்டேன். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இது நல்லா 3 மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணியை வடிகட்டிக்கலாம். இது மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே அதில் கொட்டிடலாம். தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தண்ணி நல்லா வடிஞ்சிரும். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இது மாதிரி ஒரு தட்டில் வந்து நல்லா சுத்தமான டவல் வந்து விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இப்போ வடித்து வச்சுருக்கிற இந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பரப்பி விட்டுக்கலாம். நல்லா கையை வச்சு பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு ஃபேனுக்கு அடியில் விட்டுருங்க. நல்லா ஒரு 20 நிமிஷம் ஆகும். அப்பப்போ கை வச்சு இந்த மாதிரி நல்லா பரட்டி பரட்டி விடணும். இல்லைன்னா உங்களுக்கு அடியில் மேலாப்பில் உள்ளது மட்டும் காஞ்சிருக்கும், அடியில் உள்ளது வந்து ஈரம் போகாது. அதனால் அப்பப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி நல்லா அப்படி பரட்டி பரட்டி விட்டுட்டு பார்க்கலாம். ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டு இப்போ இது நல்லா ஈரமாக இருக்குது பாருங்கள், கையில் ஒட்டுது. ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா அப்படியே உலர்ந்துருச்சு பாருங்கள். கையில் வந்து அந்தளவுக்கு ஒட்டாது, ஈரம் இருக்கணும். அதே சமயம் மேலாப்பில் உள்ள ஈரம் வந்து நல்லா காஞ்சிருச்சு, நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு பதமாக இருந்தால் போதும். உங்களுக்கு அந்த துணியிலையுமே அவ்வளோவா ஒட்டாது. எடுத்திங்கன்னா நல்லா அப்படியே உதிர்ந்து வந்துடும். இது வந்து அப்படியே வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்து அரைச்சாச்சு. எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஓட்டிக்கோங்க. இப்போ வந்து நான் ஜல்லடை எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டாவது ஜல்லடை இருக்கும் இல்லையா, நடுவில் உள்ளது, அந்த ஜல்லடை எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக உள்ள ஜல்லடை வந்து எடுக்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து புட்டு தான் பண்ண போகிறோம். அதனால புட்டுக்கு வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து இந்த ரெண்டாவது ஜல்லடை எடுத்திருக்கேன். இப்போ இதை சலிச்சுட்டு மறுபடியும் நர நரன்னு இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு நல்லா 2-3 தடவை போட்டு அடித்து எடுத்துக்கோங்க.
ஏன்னா இது வந்து பாரம்பரிய அரிசிங்கிறதுனால அந்த தொலி எல்லாமே அதிலே இருக்கும் இல்லையா, அதனால கொஞ்சம் ரொம்பலாம் நைஸாக அரைக்க முடியாது. மிஷினில் கொடுத்தாலுமே உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நார்மல் அரிசினா நல்லா நைஸாக அரைக்கலாம், சீக்கிரமாகவும் அரைப்பட்டுரும். இது வந்து பாரம்பரிய அரிசிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகும் மிக்சியில் அரைக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், இதையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா 2-3 தடவை போட்டு சலிச்சிட்டேன். இந்த அளவுக்கு தான் குருணை மாதிரி இருக்குது. இது வந்து நமக்கு தேவையில்லை. இது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் சலிக்க முடியுமோ அந்த குருணையெல்லாம் மிக்சியில் போட்டு அடித்து சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் தான் தோலில் தான் நிறைய சத்துக்கள் ஃபைபர்லாம் இருக்குது. அப்புறம் நம்ம அதை வந்து சலிச்சு எடுத்துட்டோம்னா ஒன்றுமே இருக்காது. அதனால் எவ்வளோ தூரம் உங்களால் நைஸாக அரைச்சி சலிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சலிச்சுக்கோங்க. ஒருவேளை ரொம்ப நைஸாக, அதாவது ரொம்ப நிறைய மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இட்லி தோசை சுடும் போது இதை வந்து கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணி தோசையாக சுட்டுக்கலாம். அதனால ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ இது கொஞ்சமாக இருக்கிறதுனால இது வந்து நான் அப்படியே தூர போட்டுறேன். இப்போ நமக்கு புட்டு செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா உடனே செய்ய போகிறீங்க, கொஞ்சமான அளவு போட்டு உடனே செய்கிறீங்க அப்படின்னா இதை வந்து வறுக்க வேணாம். அப்படியே லேசாக தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம வந்து புட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து இவ்வளோ மாவும் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால நான் வந்து வறுக்க போகிறேன். அதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் வறுத்துக்கோங்க. கடாயில் போட்டு நல்லா அப்படியே கோல மாவு மாதிரி வறுக்கணும். பாருங்கள், திரி திரியாக இருக்குது. இது வந்து நல்லா அப்படியே இழுக்க வரும். அதே மாதிரி லேசாயிரும் வறுக்கும்போது. அது மாதிரி வறுத்து நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாராளமாக ஒரு வாரம் 2 வாரம் யூஸ் பண்ணலாம். ஒரு வாரம் யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆளுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு வாரம் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வறுக்காமல் நீங்கள் வந்து தண்ணி தெளிக்கிறீங்கன்னா தண்ணியோட அளவு வந்து மாறுபடும். ஏன்னா இது ஏற்கனவே இப்போ வந்து ஈரமாக இருக்குது. ஈரமாக இருக்கையில் தண்ணி வந்து இழுக்காது. வறுத்த மாவாக இருந்துச்சுன்னா தண்ணி வந்து நிறைய இழுக்கும். அது வந்து ரொம்ப முக்கியம். நார்மலாக நம்ம அதுன்ற மாதிரி தண்ணியை டக்குன்னு தெளிச்சிட்டோம்னா ஈரமாவில் வந்து ரொம்ப அப்படியே தண்ணியாக போயிடும், உதிரி உதிரியாக வராது. அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடாயிருச்சு. நல்லா அடி கனமான கடாயாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா சூடு ஏறினதும் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இந்த மாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மாவு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம நார்மலாக நம்ம வெள்ளை அரிசி மாதிரி ரொம்பலாம் இருக்காது. இது கொஞ்சம் வந்து அப்படியே சக்க சக்கையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த தோல் இதெல்லாம் அப்படியே இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன எப்படி இருக்குன்னு வந்து நினைக்க வேணாம். புதுசாக பண்ணுறவங்க இந்த அரிசி வந்து இப்படி தான் இருக்கும், பாரம்பரிய அரிசி எல்லாமே. இப்போ வந்து அமர்த்திடலாம். நமக்கு வந்து புட்டு பொடி ரெடி ஆயிடுச்சு. அதாவது புட்டு செய்கிறதுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையான போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். அமர்த்திடலாம். இப்போ கேஸ். இப்போ புட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சை பயிறு வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து காலையில் பண்ணுறதா இருந்தால் நைட்டுக்கு ஊற வச்சுக்கோங்க, இல்லைன்னா சாயந்தரம் பண்ணுறதா இருந்தால் காலையில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பயிரை ஒரு சின்ன பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலோ இல்லை ஏதோ டிஃபன் பாக்ஸோ எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அதாவது தண்ணியெல்லாம் ஊற்றாமல் குக்கரில் வச்சு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம்.
இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அதை ஊற வச்ச அந்த ஈரப்பதத்திலே வந்து அது வெந்துடும். இது வந்து வறுக்காத பச்சை பயிர் தான், வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கருக்கு போடுவோம் இல்லையா தட்டு, அது வந்து போட்டுக்கோங்க. இது வந்து சின்ன குக்கருங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை வந்து உள்ளே போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த பச்சை பயிரை வச்சிருந்த பவுலில் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து டிஃபன் பாக்ஸுங்கிறதுனால நான் வந்து அப்படியே மூடிட்டேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன கிண்ணம் வச்சு மூடிக்கோங்க. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு கரெக்டாக அந்த பாத்திரம் வந்து உள்ளடங்க இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு மெஷரிங் கப் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த இடியாப்பம், அதாவது புட்டு மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து நான் நேற்று சாயந்தரம் பண்ணேன், இன்றைக்கி சாயந்தரம் வந்து இதை எடுக்கிறேன். இது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக உடனே பண்ணுறதா இருந்தால் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது வறுத்தது. இது வந்து நம்ம வெளியிலே வச்சுருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா இளம் சூடாக இருக்குது. ஸோ கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சோண்டு மாவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நைட்டுக்கு வேறு கொஞ்சம் பழைய மாவு இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வச்சு காலி பண்ணலாம் அப்படின்ட்டு நான் கொஞ்சோண்டு தான் மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு தாராளமாக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2 பேர் சாப்பிட்லாம், இல்லை 3 பேர் சாப்பிட்லாம். நான் இப்போ வந்து நைட்டில் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இது வந்து கட்டி கட்டியாக இருக்குது. இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே அமுக்கி வச்சிடலாம். கொஞ்சம் அப்படியே ஊறட்டும். இப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இது பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் வந்து நான் வேக விட்டுருந்தேன் இல்லையா, அது வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா பதமாக அப்படியே நெத்து பதத்தில் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ரொம்பவும் குழையலை, அதே சமயம் நல்லா அருமையாக வந்துருச்சு. நல்லா அப்படியே வாயில் ஒன்று ஒன்றா எடுத்து போடுற அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு. முதல்லாம் வந்து நான் தண்ணி ஊற்றி வைப்பேன், குழஞ்சி போகும். ஸோ வந்து அதனால் இப்போ இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா எத்தனை விசில் வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து இது குழையாது. இது தனியாக இருக்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து எடுத்து மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் பொடி பண்ணிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் வந்து நம்ம பச்சை பயிரை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா புட்டு செய்யும்போது பச்சை பயிர் மட்டும் தனியாக போட்டோம்னா உதிர்ந்துக்கிட்டு வந்துடும். அதனால இதோட மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது தேங்காயோட சேர்ந்து நல்லா அப்படியே செட் ஆயிரும். அதுக்காக வந்து நான் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ நீங்கள் எவ்வளோக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும் அது தேங்காய்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புட்டு மாவு 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சு இல்லையா, அதனால நான் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் சும்மா அப்படியே 1 2 சுற்றி எடுத்திருக்கேன். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா உதிரியாயிரும். இல்லைன்னா நீங்கள் ஜல்லடையில் போட்டு லேசாக அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டி இல்லாமல் இந்த மாதிரி உதிரியாக வந்துடும். ரொம்ப வந்து சுத்த விடக்கூடாது, சும்மா அப்படியே விட்டு விட்டு திருகுனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சும்மா ஒரு 2-3 நிமிஷம் 3 தடவை பண்ணிங்கனாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு வச்சு எடுத்திருக்கேன். இந்த ஜல்லடையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் வச்சுக்கலாம். சும்மா ஒரு லேயர் மட்டும் தேங்காய் வச்சுட்டு தேங்காயை மட்டும் கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அதில் அந்த பச்சை பயிரெலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே அழுத்தி விட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம புட்டு உள்ளே சேர்த்துலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புட்டுக்குள்ள அடியில் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த இதை மேலே வச்சிடலாம். மேலே வச்சுட்டு இந்த ஓட்டை வழியாக நல்லா ஆவி வரும். ஆவி வந்ததுக்கப்புறம் அமர்த்திட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஓட்டை வழியாக நல்லா ஸ்டீம் வரும். ஸ்டீம் வந்தோடனே நல்லா அதே சமயம் வாசனையும் வரும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா உங்களுக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ வந்து அடியில் ஏதாவது குச்சி வச்சுக்கோங்க. குச்சி வச்சுட்டு லைட்டாக அப்படி தட்டி விட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு எல்லாமே இந்த தேங்காயோட நல்லா அப்படியே ஒன்று சொன்னாப்பில் ஒட்டிகிட்டு இருக்குது. அதனால தான் நான் தேங்காயோட மிக்ஸ் பண்ணது. சூப்பராக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி இனிப்பு போட்டு தான் சாப்பிட போகிறேன். விருப்பப்பட்டால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான குழம்பு எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஸோ அருமையான காட்டுயானம் அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க காலையில் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். இதோட நீங்கள் மாத்திரையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் வந்து அப்படியே கிராஜுவலாக ஏறாமல் நார்மல் நிலைமைக்கே இருக்கும். ஸோ இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.